அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். துருக்கி ஹோட்டலில் பயங்கர தீ விபத்து, 66 பேர் உயிரிழப்பு. துருக்கி நாட்டின் வடமேற்கு பகுதியில் உள்ள போலு மாகாணத்தில் சுமார் 12 மாடிகளை கொண்ட ஓட்டல் மற்றும் பனிச்சரக்கு விடுதி அமைந்துள்ளது. தற்போது துருக்கியில் 2 வாரம் பள்ளி விடுமுறை விடப்பட்டுள்ளதால் இங்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்படுகின்றது. இந்நிலையில் இந்த ஹோட்டலில் நேற்றைய தினம் எதிர்பாராத விதமாக பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் இதுவரை 66 பேர் உயிரிழந்ததாகவும் 51 பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தீ விபத்து ஏற்பட்ட சமயத்தில் ஓட்டலில் சுமார் 238 பேர் தங்கியிருந்ததாக கூறப்பட்டுள்ளது. தீ விபத்து ஏற்பட்டதை அறிந்து ஓட்டலில் தங்கியிருந்தவர்கள் சிலர் ஜன்னல் வழியாக வெளியே குதித்து தப்பிக்க முயன்றதாகவும் அதில் சிலர் கீழே விழுந்து உயிரிழந்ததாகவும் உயிர் பிழைத்தவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த ஓட்டல் துருக்கியின் தலைநகர் அங்காராவிலிருந்து சுமார் 170 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தீ விபத்து ஏற்பட்டதை அறிந்து பல்வேறு மந்திரிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்துள்ளார்கள். தற்போது தீ முழுமையாக கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தீ விபத்திற்கான காரணம் குறித்து தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் இதில் தொடர்புடையவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் துருக்கி ஜனாதிபதி எர்டோகன் தெரிவித்துள்ளார். இந்தியா உள்ளிட்ட பிரிக்ஸ் அமைப்பு நாடுகளுக்கு 100% வரி ட்ரம்பினுடைய அறிவிப்பால் பரபரப்பு. அமெரிக்க டாலருக்கு மாற்றாக வேறு பணத்தை பயன்படுத்த பிரிக்ஸ் அமைப்பு ஆலோசனை நடத்தி வருகின்றது. பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென்னாப்பிரிக்கா, எகிப்து, எதியோப்பியா, இந்தோனேசியா, ஈரான் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகளை கொண்ட அமைப்பு பிரிக்ஸ் ஆகும். உலகளாவிய வர்த்தக பரிவர்த்தனைக்கு அமெரிக்க டாலரை பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இதனால் உலக நிதிசார் அமைப்பில் பல ஆண்டுகளாக அமெரிக்கா ஆதிக்கம் செலுத்தி வருகின்றது. இதை கட்டுப்படுத்தும் விதமாக டாலருக்கு மாற்றாக தங்கள் நாட்டு பணத்தின் மூலமே பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள பிரிக்ஸ் கூட்டமைப்பில் உள்ள இந்தியா உள்ளிட்ட நாடுகள் பல்வேறு முன்னெடுப்புகளை தொடங்கியுள்ளார்கள். இதற்கிடையே பிரிக்ஸ் நாடுகள் மீது 100% வரி விதிக்கப்படலாம் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சமீபத்தில் அமெரிக்க டாலருக்கு மாற்றாக வேறு பணத்தை பயன்படுத்த பிரிக்ஸ் அமைப்பு ஆலோசித்தது. இதற்கு ட்ரம்ப் கடும் எதிர்ப்பு தெரிவித்து எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. குளிருக்காக அறைக்குள் தீ மூட்டிவிட்டு உறங்கிய தமிழ்நாட்டைச் சேர்ந்த இருவர் உட்பட 3 பேர் குவைத்தில் பரிதாபகரமாக உயிரிழப்பு. இந்தியாவிலிருந்து பல்லாயிரம் பேர் வெளிநாடுகளுக்கு சென்று வேலை செய்து வருகின்றார்கள். குறிப்பாக பல தென்னிந்திய மாநிலங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் மத்திய கிழக்கின் பல்வேறுபட்ட நாடுகளில் பணிபுரிந்து வருகின்றனர். மத்திய கிழக்கு நாடுகளில் பொதுவாக இந்திய தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பான சூழலே நிலவும் என்ற போதிலும் சில நேரம் மோசமான சம்பவங்களும் நடந்துவிடுகின்றது.
அப்படியான ஒரு சம்பவம் குவைத் நாட்டில் நடைபெற்றுள்ளமை பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மங்களம்பேட்டையைச் சேர்ந்த 2 பேரும் கொல்கத்தாவை சேர்ந்த ஒருவரும் குவைத் நாட்டில் ஓட்டுநர்களாக பணிபுரிந்து வந்துள்ளார்கள். உரிமையாளர்கள் அளித்த அறையிலேயே இவர்கள் தங்கி வந்துள்ளார்கள். குவைத்தில் இப்போது மிக கடுமையான குளிர் காணப்படுகின்றது. சில நேரங்களில் 5 அல்லது 6 டிகிரி வரை கூட வெப்பநிலை குறைவடைகின்றது. அப்படி நேற்று முன்தினம் இரவு 5 டிகிரி வரை வெப்பநிலை குறைந்துள்ளது. இதனால் அவர்கள் அறைக்கு வெளியே தீ மூட்டி குளிர் காய்ந்துள்ளார்கள். குளிர் அதிகமாக இருந்ததால் தீயை அப்படியே அறைக்குள்ளேயும் எடுத்து வந்துவிட்டனர். கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருந்த அவர்கள் அப்படியே தங்களை அறியாமல் தூங்கிவிட்டனர். முதலில் 3 பேர் குளிர் காய்ந்த நிலையில் கொஞ்ச நேரத்தில் 4வது நபரும் அங்கே வந்து தூங்கினார். உள்ளே தீ எரிந்து கொண்டிருந்ததால் அறையிலிருந்து ஆக்சிஜன் குறைய தொடங்கியுள்ளது. குளிர் காரணமாக கதவு, ஜன்னல் என அனைத்தும் மூடப்பட்டிருந்ததால் வெளிக்காற்றும் உள்ளே வரவில்லை. இதனால் அறையில் உள்ள ஆக்சிஜன் அளவு குறைந்து மெல்ல மெல்ல மூச்சு திணறி 3 பேரும் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார்கள். ஒருவர் மட்டும் உயிருக்கு போராடி கொண்டிருந்த நிலையில் மருத்துவமனைக்கு ஹெலிகாப்டரில் அழைத்து செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. குவைத்தில் நடைபெற்ற இந்த சம்பவம் குறிப்பாக இந்தியாவுக்கு அவர்களுடைய உடலை கொண்டு வருவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் ஜனாதிபதி ட்ரம்ப் மேல் குடியேறுவதற்கு தகுதி பெற்ற ஆப்கானிஸ்தான் அகதிகளுக்கு எதிராக வெளியிட்டுள்ள உத்தரவினால் மனிதாபிமான நெருக்கடி உருவாகலாம் என அச்சம் உருவாகியுள்ளது. ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆப்கான் அகதிகள் அமெரிக்காவுக்குள் நுழைவதை தடுக்கும் உத்தரவில் கச்சாத்திட்டுள்ளார். பதவியேற்ற பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் கச்சாத்திட்டுள்ள உத்தரவு அமெரிக்காவினால் அகதிகளாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆப்கானிஸ்தான் பிரஜைகள் அமெரிக்காவுக்குள் நுழைவதை தடை செய்துள்ளது. இந்த உத்தரவின் மூலம் ஆப்கானிஸ்தான் அகதிகளை அமெரிக்காவில் குடியமர்த்துவதை டொனால்ட் ட்ரம்ப் காலவரையறையின்றி இடைநிறுத்தியுள்ளார். இந்த தீர்மானம் ஆப்கான் அகதிகள் என்ற வரையறைக்குள் வரக்கூடியவர்கள் மத்தியில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது என அகதிகள் மீள்குடியேற்றம் தொடர்பான ஆர்வலர் தெரிவித்துள்ளார். ஆப்கானில் பணிபுரிந்த பாதுகாப்பு படையினரின் குடும்ப உறுப்பினர்கள், பிள்ளைகள் அமெரிக்காவில் ஏற்கனவே உள்ள குடும்ப உறுப்பினர்களுடன் இணைவதற்காக காத்திருக்கின்றனர். ஆப்கானிஸ்தானில் அமெரிக்காவுடன் இணைந்து செயற்பட்ட பலர் ஆபத்தான நிலையில் உள்ளார்கள். இதன் காரணமாக அவர்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டிய நிலையில் உள்ளனர் என அகதிகள் மீள்குடியேற்றம் தொடர்பான ஆர்வலர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் இந்த புதிய உத்தரவை தொடர்ந்து 27ஆம் தேதி முதல் அமெரிக்காவுக்கு பயணிக்கும் விமானங்களில் ஏறுவதற்கு ஆப்கானிஸ்தான் அகதிகளுக்கு அனுமதி மறுக்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை தலிபான் 2021 மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு முன்னர் அமெரிக்காவுடன் இணைந்து செயற்பட்ட பலரின் பாதுகாப்பு தொடர்பில் ட்ரம்ப் மற்றும் பைடன் நிர்வாகங்கள் வாக்குறுதிகளை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பனாமா கால்வாயை திரும்பப் பெற இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்ததைத் தொடர்ந்து பனாமா கால்வாய் பனாமா நாட்டின் கட்டுப்பாட்டில் இருக்கும் என பனாமா அதிபர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்ற டொனால்ட் ட்ரம்ப் நேற்று பதவியேற்றார். பதவியேற்றதும் அமெரிக்காவில் தனது எதிர்கால திட்டங்கள் குறித்து உரையாற்றிய டொனால்ட் ட்ரம்ப் சில முக்கிய நடவடிக்கைகள் குறித்து பேசினார். அமெரிக்கா வசமிருந்த பனாமா கால்வாயை முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜிம்மி கார்டன் டிசம்பர் 31, 1999ஆம் ஆண்டு செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் பிரகாரம் பனாமாவிடம் வழங்கினார். அட்லாண்டிக் பசிபிக் பெருங்கடல்கள் இணைக்கும் இந்த கால்வாய் பனாமா நாட்டின் கட்டுப்பாட்டில் இயங்கி வருகின்றது. இதுகுறித்து விமர்சித்து பேசிய ட்ரம்ப், ஒருபோதும் வழங்கியிருக்கக்கூடாத ஒரு முட்டாள்தனமான பரிசு அது. பனாமா கால்வாயை தற்போது சீனா இயக்கிக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் அதை பனாமாவுக்கு கொடுத்தோம், சீனாவுக்கு இல்லை. அதை நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்கின்றோம் என தெரிவித்தார். சீனாவின் தலையீடு குறித்து பனாமா மறுப்பு தெரிவித்த போதிலும் பனாமா மீதான அமெரிக்க இராணுவத்தின் நடவடிக்கையை ட்ரம்ப் நிராகரிக்க மறுத்த சில வாரங்களில் பனாமா அரசு பதிலடி கொடுத்துள்ளது. ட்ரம்பின் கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக பனாமா அதிபர் ஜோஸ் டிராபுல் அறிக்கை வெளியிட்டுள்ளார். ட்ரம்பின் வார்த்தைகளை நான் முற்றிலும் நிராகரிக்கின்றேன். கால்வாய் பனாமாவுக்கு சொந்தமானது. அது இப்போதும் எப்போதும் பனாமா நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கும். இந்த கால்வாய் யாரிடமும் சலுகையாக பெறப்பட்டதல்ல. தலைமுறைகளாக போராடியதன் விளைவாக 1999ஆம் ஆண்டு உடன்படிக்கையின்படி கால்வாய் பனாமா வசமுள்ளது. அன்று முதல் இன்று வரை 25 ஆண்டுகளாக எந்த தடையுமின்றி அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகளுக்கு வர்த்தகம் செய்யும் வகையில் பொறுப்புடன் அதை நிர்வகித்து விரிவுபடுத்தியுள்ளோம். மேலும் சீனாவோ வேறு ஏதேனும் நாடுகளோ இந்த நீர்வழி பாதையை கட்டுப்படுத்தவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். ஒரு முக்கிய வர்த்தக பாதையான பனாமா கால்வாய் உலகளாவிய கடல் போக்குவரத்தில் சுமார் 6% கொண்டுள்ளது. இது சர்வதேச வர்த்தகத்திற்கு மிக முக்கியமான பாதையாக உள்ளதாக கூறப்படுகின்றது. இந்தோனேசியாவின் ஜாவா தீவில் ஏற்பட்ட நிலச்சரிவு திடீர் வெள்ளத்தில் சிக்கி 17 பேர் உயிரிழந்துள்ளார்கள். இந்தோனேசியா நாட்டின் முக்கிய தீவான ஜாவாவில் கடந்த சில நாட்களாக தொடர் மழை பெய்து வருகின்றது. இதன் காரணமாக அங்கு நிலச்சரிவு மற்றும் திடீர் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதில் சிக்கி இதுவரை 17 பேர் உயிரிழந்துள்ளார்கள். மற்றும் 8 பேர் காணவில்லை என அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். மேற்கு ஜாவா மாகாணத்தின் பெக்கோலங்கன் பகுதியில் உள்ள 9 கிராமங்கள் இதனால் முற்றிலும் சேதமாகியுள்ளன. மேலும் தொடர் மழையால் மலையோர கிராமங்களில் மண், பாறைகள் மற்றும் மரங்கள் இடிந்து வீழ்ந்ததால் பல கிராமங்களில் ஆறுகள் கரைபுரண்டு ஓடுகின்றன. காணாமல் போனவர்களை தேடும் பணியில் மீட்புப் படையினர் ஈடுபட்டுள்ளார்கள். இந்த நிலச்சரிவிலிருந்து தப்பித்த 11 பேர் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். கடந்த மாதமும் இந்தோனேசியாவின் மேற்கு ஜாவா மாகாணத்தின் சுகாபூமி மாவட்டத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவு திடீர் வெள்ளத்தில் சிக்கி 12 பேர் உயிரிழந்த நிலையில் மீண்டும் 17 பேர் நிலச்சரிவு வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுள்ள சூழ்நிலையில் பிரிக்ஸ் நாடுகளுக்கு 100% வரி விதிக்கப்படும் என்ற பரபரப்பான அறிவிப்பை ட்ரம்ப் விடுத்துள்ளார். இந்நிலையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினும் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கும் ஒரு காணொலி மாநாட்டில் கலந்து கொண்டு தங்கள் வலுவான இருதரப்பு உறவுகளையும் பரஸ்பர நலன்களையும் மீண்டும் உறுதிப்படுத்தினர். சர்வதேச விவகாரங்களில் ரஷ்யா சீனா உறவு ஒரு உறுதிப்படுத்தும் சக்தியாக செயல்படுகின்றது என்பதை இரு தலைவர்களும் வலியுறுத்தியுள்ளார்கள். 47வது அதிபராக ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற சிறிது நேரத்தில் சீனா ரஷ்ய அதிபர்களின் காணொலி வாயிலான சந்திப்பு மிகப்பெரிய அளவில் உலகளவில் பேசுபொருளாக மாறியுள்ளது.
காசா பகுதியில் 15 மாத கால போரை தொடர்ந்து ஒரு பலவீனமான போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்த சில நாட்களுக்கு பிறகு அக்டோபர் 7 அன்று ஹமாஸின் தாக்குதலை தடுக்க தவறியதற்கு பொறுப்பேற்று இஸ்ரேலின் இராணுவ தலைவர் செவ்வாயன்று ராஜினாமா செய்துள்ளார். அக்டோபர் 7 இராணுவத்தின் தோல்விக்கான பொறுப்பை நான் ஒப்புக்கொண்டு அவர் ராஜினாமா செய்வதாக குறிப்பிட்டாலும் காசாவில் நீண்ட நாட்களாக இடம்பெற்ற போரில் ஹமாஸை முழுமையாக தோற்கடிக்க முடியவில்லை. அது மட்டுமல்ல, பணைய கைதிகளை இஸ்ரேல் கூறியபடி இராணுவ நடவடிக்கை மூலம் மீட்கவில்லை என்பது இஸ்ரேல் இராணுவ தளபதி கெர்சி கிலேவி மீது மிகப்பெரிய விமர்சனங்களை இஸ்ரேல் முழுவதும் ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக காசாவில் மேற்கொள்ளப்பட்ட பணைய கைதிகள் ஒப்பந்தம் ஹமாஸினுடைய வெற்றி என தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஊடகங்கள் பலவும் தெரிவித்து வந்த சூழ்நிலையில் இஸ்ரேலின் இராணுவ தளபதி கெர்சி கிலேவி தான் ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். இந்த இஸ்ரேல் இராணுவ தளபதியின் ராஜினாமா இஸ்ரேல் இராணுவம் அரசாங்கம் இரண்டிலும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.